ஒரு இலை 3 மிளகு வச்சு நல்லா மென்று சாப்பிட்டு சுடு தண்ணி சாப்பிட்டாங்கன்னா எந்நேரமும் இருமிக்கிட்டே இருக்கிறாங்க, சளி கட்டி கட்டியாக வருது, மஞ்சளாக வருது, சளியில் வந்து ரொம்ப மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாங்க அப்படின்றவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். சளி வந்து வாந்தியிலே வெளியாகிடும். நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மூலிகை பார்த்தீங்கன்னா நஞ்சறுப்பான், நஞ்சறுப்பான் நஞ்சு முறிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தரையோட தரையாக ஒரு கொடியினம். இது எல்லாமே காடுகளில் தான் இது வந்து அதிகமாக இருக்கும். இதனுடைய இலை வந்து மிகவும் ரொம்ப அதீத கசப்பு தன்மையுடையது. இதை சாப்பிட்ட உடனே நுரையீரலில் இருக்கிற சளி அப்படியே அரைத்து எடுத்துகிட்டு வந்துடும். அதனாலே தான் இந்த நஞ்சறுப்பான். அதே மாதிரி விஷ ஜந்துகளுக்கு நம்ம எது இது பண்ணாலும் இதை நஞ்சறுப்பானை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை 3 மிளகு வச்சு நல்லா மென்று சாப்பிட்டு சுடு தண்ணி சாப்பிட்டாங்கன்னா டக்குன்னு அந்த நஞ்சை வந்து முறிக்கும். இது ஒரு முதலுதவியாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து நுரையீரல் பலகீனம், ரொம்ப அதிகமாக மூச்சு வாங்குது, நுரையீரலில் தண்ணி தேங்குது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த நஞ்சறுப்பான் நல்ல சிறந்த வேலை செய்யும். இது எல்லாருக்கும் தெரியும், மருத்துவர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே வந்து நிறைய சேனல்லையும் இதுலையும் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த மூலிகை வந்து நல்ல ஒரு பத்திய தன்மையோடு சாப்பிடக்கூடிய ஒரு மூலிகைனும் வந்து உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தன்மையை நஞ்சை முறிக்கக்கூடியதுனாலேயே இதுக்கு நஞ்சறுப்பான் நஞ்சு முறிச்சான் அப்படின்ற பேர். இது ஒரு அரிய வகை மூலிகை இனம். இது வந்து நிறைய வந்து முன்னாடி வந்து நிறைய இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை. மலை பிரதேசங்களில், மலைப்பாங்கான இடங்களில், களிமண் பூமிகளில், காடு புதர்களில் தன்னிச்சையாக வளரும். ஆனால் அந்த அளவுக்கு இப்போதைக்கு இல்லை. அரிய வகை மூலிகையாக வந்து இது மாறிக்கிட்டு வருது. இது வந்து அதிகமாக மூச்சு வாங்குது, என்னால் மூச்சு விட முடியல, சளி வந்து அடைச்சிக்கிட்டு மூச்சு விட முடியல அப்படின்னா ஒரு இலையும் ஒரு 3 மிளகும் வச்சு நல்லா சாப்பிட்டாங்கன்னா நல்லா வந்து நஞ்சறுப்பான் கற்பச்சூரணம் அப்படின்னு மருத்துவர்கள்கிட்ட கேட்டால் கிடைக்கும். அதே மாதிரி மருத்துவருடைய ஆலோசனையோடு எடுத்துக்குது. ஏன்னா இது நஞ்சறுப்பம் மாதிரியே வேறு ஒரு மூலிகை ஒன்று இருக்குது. ஏன்னா அது வந்து ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த ஒரு மூலிகை இனம். அதனால் வந்து பார்த்து இதுதானா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவருடைய ஆலோசனையோட பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நஞ்சறுப்பான் வந்து பார்த்திங்கன்னா டிபி, என்புருக்கி, காசம், காச நோயின்னு சொல்லக்கூடிய தொடர் இருமல், தொடர் சளி இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். நுரையீரல் பலகீனம் இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். எந்நேரமும் இருமிக்கிட்டே இருக்கிறாங்க, சளி கட்டி கட்டியாக வருது, மஞ்சளாக வருது, சளியில் வந்து ரொம்ப மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாங்க அப்படின்றவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். சளி வந்து வாந்தியிலே வெளியாகிடும். கோழை கோழையாக வந்து ரொம்ப நிறைய பேருக்கு வந்து கோழை இருக்கும். இது ஒரு வகையான கோழை அகற்றி. நிறைய வந்து குழ குழன்னு ஒரு வகையான சளியோட குழ குழன்னு வந்து சேர்ந்து வரும். அதை வந்து இதை சாப்பிட்ட உடனே வாந்தி வரும். இதை சாப்பிட்ட உடனே வாந்தி வந்து இந்த வாந்தி வழியால் அந்த சளி எல்லாமே நஞ்சு எல்லாமே முறிஞ்சு வெளியாகிடும். அதனாலேயே தான் இதுக்கு நஞ்சறுப்பான் நஞ்சு முறிச்சான். நன்றி.